வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து Sujatha. இது ஜோதிட கேள்வி நேரம் நான்காம் பதிவு. இப்போ எல்லோரும் ஆதரவு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி. தொடர்ந்து கேள்விகள் கேட்கலாம், நம்ம ஜோதிடர் மூலமாக பதில் அளிக்கிறேன். இன்றைய கேள்விகளை பார்க்கலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம்.
ரவிக்ஷா என்பவர் சென்னையிலிருந்து கேட்டிருக்கிறார் சார்.
ஓகேம்மா.
பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற அவங்க பையனை கேட்டிருக்காங்க.
சரிம்மா.
பாலகிருஷ்ணன் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சென்னையில் பதினொன்று நாற்பது ஏஎம்ல பிறந்திருக்காரு சார். எஜுகேஷன் ஃப்யூச்சரை பற்றி கேட்டிருக்காரு சார்.
வணக்கம் ரவிஷா. நீங்கள் கேட்டிருக்கிற கேள்வி வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினொன்று நாற்பது சென்னையில் பிறந்திருக்கார் பாலகிருஷ்ணன். அவருக்கு எஜுகேஷன் இப்போ வந்து அவர் ஆறு வயசு ஏழு வயசு தான் ஆறுது இந்த பையனுக்கு. அவருக்கு நீங்கள் வந்து ஃப்யூச்சர் என்ன ஆவார், என்ன படிக்க வைக்கலான்னு கேட்டிருக்கீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, மீனராசி, ரிஷப லக்னம். இப்போ இவருக்கு படிப்பு அப்படிங்கிறது பரவாயில்ல. என்ன அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல் என்ஜினியரிங் அப்படிங்கிறது படிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மெரைன் என்ஜினியரிங் படிக்க வைங்கோ. இதுதான் வந்து அவருடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும். இந்த எஜுகேஷனுக்கும் ஜாபோ ஜாப் அல்லது ஃப்யூச்சருக்கும் சம்மந்தம் இல்லை. பட் ஆனால் அதை சம்மந்தப்படுத்திக்கிற மாதிரி தான் நான் இந்த படிப்பை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இவருக்கு ஃப்யூச்சரில் என்ன மாதிரி அப்படின்னு கேட்டால், இவர் ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அமைப்பு தான் காமிக்குது. இந்த பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு சர்வீஸ் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியாக காமிக்குது. ஒன்று ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லைன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டது, ரெண்டிங் விடுறது, அந்த மாதிரியான ரெண்டலுக்கு விடுறது, அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஜாபில் இவரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னு கேட்டால் அவர் ஜாப் அப்படின்னு பண்ணிங்கன்னா அவர் அங்கே வேலை பார்க்குற இடத்துல சண்டை போட்டுட்டு வெளியில் வந்துடுவார். எங்கே வேலை நிற்காது, பிஸ்னஸ் தான் செய்வார். இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும். ஜாதகம் நல்லா இருக்குது. இதுக்கு இந் இதுக்கு இவருடைய பிஸ்னஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரியான இண்டஸ்ட்ரி மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பீரியட் வரும்போது வேறு ஏதாவது புதுசாக இது ரிலேட்டடாக வேறு அட்வான்ஸ்மெண்ட் வரும். அப்போ வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளலாம். இது இது இதுதானே அவருடைய கேஷனுக்கு மேலே வேலை இல்லையா? Thank you. அடுத்து
ம் நன்றி சார். ரவிக்ஷாங்கிறவர் பையனுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஸ்டேட்டஸ்லேயோ அவங்கள பார்த்து நன்றியோ வணக்கமோ மற்ற கேள்வி கேட்கலாம் அப்படின்னா தனிப்பட்ட முறையிலையும் நீங்கள் பேசலாம். அடுத்த கொஸ்டின், முகேஸ்வரன் மலேசியாவிலிருந்து ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆறு ஏஎம் பெடாங் சராய் மலேசியா. இவர் கேட்டிருக்காரு சார், ஒர்க் பார்ட்னர் கிட்ஸ் சேவிங்ஸ் இது எல்லாமே இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
மலேசியாவிலேருந்து பேசுறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் திரு முகேஸ்வரன், நீங்கள் மலேசியாவிலேருந்து கேட்டிருக்கீங்க, கரெக்டு. அதில் வந்து சில டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. ஆறு நாலு எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆறு ஏஎம் பெடாங் செராயில் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு பூர நட்சத்திரம் சிம்மராசி வருது. நீங்கள் கொடுத்துருக்கிற லக்னம் கும்ப லக்னம், அந்த கும்ப லக்னம் வரல, சி மீன லக்னம் ஒரு சின்ன வித்தியாசம் வருது. மீன லக்னம் தான் உங்களுக்கு சரியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிருக்கிற ஒர்க் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் ரிலேட்டட் தான் காமிக்குது உங்கள் சார்ட்டில். ரெண்டாவது பார்ட்னர் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருக்கா, அல்லது ஒரு பிரிவில் இருக்கீங்களா, அதை வந்து தெளிவுபடுத்துங்க. இல்லை திருமணமே ஆகலை அப்படின்னு சொன்னாலும் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, அதனால் it's difficult to answer for this thing. Because ஏன்னா சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கும், சிலது நடந்து முடிஞ்சு போயிருக்கும். அதனால் வந்து அதை ஃபுல்லாக இது பண்ண முடியாது. இப்போ நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, இத்தனை கேள்விகளும் இதில் வந்து ஆன்சர் பண்ணணும்னா ஸ்டடி பண்ணி எல்லாம் தான் ஆன்சர் பண்ணணும். ஸோ ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்விகளோட வாசகர்கள் நிறுத்திக்கிட்டால் பரவாயில்ல, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். டீட்டெயில்டு அனாலிசிஸ் அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் என்னுடைய நன் என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்டு அனாலிசிஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதாவது பர்த்லேருந்து un until last last and to death வரைக்கும் அப்ராக்சிமேட்லி, தப்பாக எடுத்துக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறேன்னு, அது வரைக்கும் நீங்கள் டீட்டெயில்ஸ் விளக்கம் கேட்டுக்கலாம், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அப்புறம் இந்த அதே மாதிரி தான் கிட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிட்ஸ் நீங்கள் ஏற்கனவே திருமணமாகி டிலேட் ஆகியிருந்த ஆகியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாமதமான குழந்தை பிறப்புன்னு தான் இருக்குது. அதனால் குழந்தை பிறப்பு இருக்குது, ஆனாலும் அது வந்து மருத்துவம் சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ம மெட் த்ரூ மெடிசின் தான் இனி த்ரூ மெடிசின் தான் வந்து நீங்கள் சைல்டு உங்களுக்கு கிடைக்கிற சைல்டுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ரிலேட்டட் சேவிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆஃப்டர் மேரேஜ் ஒய்ஃபுக்கு அப்புறமா தான் காமிக்குது. நீங்கள் வந்து டீட்டெயில்டு அனாலிசிஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் it will be better. ரொம்ப டீட்டெயில்டாக I can explain it because there are lot of personal informations are To be shared to everybody that I don't think that it is not the platform for express personal personal informations to everybody. அதுக்காகத்தான் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடிக்கு வந்து தாராளமாக ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இந்த மாதிரி சில விஷயங்கள் பொதுப்படையான விஷயங்கள் கேட்பதில் தப் தவறில்லை. நான் உங்களை தப்பாக எடுத்துக்கல. ஆனால் ரொம்ப பர்சனலான விஷயங்கள் அதில் சில சிரமங்களை எல்லாம் சொல்லும்போது சிலருக்கு மனசுக்கு ச ச ச கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு வந்து சிலர் விருப்பப்பட மாட்டார்கள் அதெல்லாம் கேட்கும்போது. சிலதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. இங்கே இந்த இடத்துல இவ்வளோ தூரமாக ஒரு பெரிய யாரோடையோ சார்ட்டை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து நீங்கள் ச முகேஸ்வரன் நீங்கள் வந்து பத்து நிமிஷம் ஆனாலும் கேட்பீங்க. ஆனால் இதை பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து இவ்வளோ தூரம் ஒருத்தருடைய டீட்டெயில் பார்த்து கேட்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம், சற்று சிரமமாக இருக்கக்கூடும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களை நான் கம்பல் பண்ணல. நான் என்னுடைய இன்புட்ஸ் கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். It's up to you. அப்புறம் thank you very much. வேறு என்னம்மா
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
சொல்லுமா.
நீங்கள் இவ்வளோ நாள் ஜோசியம் பார்க்குறீங்க, அதில் ஏதாவது யாருக்காவது சக்ஸஸ் ஆயிருக்கா சார்?
கரெக்ட்மா. எஸ், இது நல்ல கொஷின்மா. இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் வந்து ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் விளக்கம் கொடுத்துருக்கேன். நான் வந்து என்னுடைய கோரா பே பேஜ்லேயும் கோராங்கிற பிளாட்ஃபார்ம்லேயும் நான் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப்லேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட ninety to ninety five percent of success rate is there. ப்ரெடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கடவுளுடைய அனுகிரகத்தினால் ஏற்படக்கூடியது. நம்ம கையில் எதுவும் கிடையாது. ப்ராக்டிக்கலி நம்ம வந்து just read the books and we tell, that's all. அதாவது வந்து நம்ம படிச்சிருக்கிறத சொல்கிறோம். அது வந்து அந்த பர்டிகுலர் டைமில் கரெக்டாக அது எக்ஸிக்யூட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறது எல்லாமே கடவுளுடைய செயல், நம்ம கையில் கிடையாது. இருந்தாலும் இந்த ninety to ninety five percent is the prediction success ரேட்டுங்கிறது இங்கே நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதில் வந்து உங்களுக்கு தேவையான இன்புட்ஸ் நீங்கள் ரியலி இந்த ninety to ninety five percent இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பல வீடியோக்களில் நான் ப்ரெடிக்ஷன் சக்ஸஸ்னு போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய போட்டிருக்கேன், பர்சனல் ரிலேட்டடாக நிறைய போட்டிருக்கேன், பாலிட்டிக்ஸ் ரிலேட்டடாக நிறைய போட்டிருக்கேன். இந்த பாலிட்டிக்ஸில் வந்து எனக்கு தெரிந்த வரைக்கும் ராகுல் காந்தி பதவி இழப்பு அப்படிங்கிறத இது வரைக்கும் யாரும் சொல்ல சொல்லலை. நான் அதை வந்து ரொம்பவே இண்டிகேட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இண்டிகேட் பண்ணதுக்கப்புறம் அந்த பதவி நீக்கம் ஆன பின்னாடி பதவி இழப்புக்கு அப்புறமா அதோடைய ப்ரெடிக்ஷன் சக்ஸஸையும் போட்டிருக்கேன். அதுலேயும் அந்த அதே கிளிப்லேயே நான் வந்து ப்ரெடிக்ஷன் உடைய டீட்டெயில்ஸ் டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணி இருந்திருக்கேன். இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாலிட்டிக்ஸாகவும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், இதுவும் பண்ணியிருக்கேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு two thousand five hundred plus clients are there. All are having success rate and they are continuously supporting me. They are supporting me instead of me giving அட்வைஸுங்கிறத விட அவங்க என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. என் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய நன்றி, thank you. வேற என்னம்மா?
வேற ஒன்றும் இல்லை சார், ரொம்ப thanks. மக்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லாரும் கொஸ்டின் கேட்குறீங்க, ஒரு சில கேள்விக்கு தான் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா குறிப்பிட்ட டைம் தான் ஜோதிட கேள்வி நேரம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். தொடர்ந்து ஜோதிட கேள்வி நேரம் உண்டு. Thank you very much.